வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினெட்டாவது இந்திய வனநல அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதும் அதுக்கப்புறம் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த விதமான புது வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கும். இது ஒரு tnpscக்காக நடத்தப்படுற சேனல், உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நிறைய புதிய தகவல்கள் நிறைய அடங்கியது. தினம் லைவ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. புதிய நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வகுப்புக்கு போவோம். பதினெட்டாவது இந்திய வனநல அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்களா. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திய வனக்கண வனக்கணக்கெடுப்பு பணி மூலம் கொண்டு ஐஎஃப்எஸ்ஆர் வெளியிடுகிறது. இப்போ வந்து பார்த்தோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிறது, கால்நடை கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுக்கப்படுகிறது? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுக்கப்படுகிறது, கால்நடை கணக்கெடுப்பு அதாவது வ விலங்குகள் கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுக்கப்படுகிறது என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். முத முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்று மேயோ பிரபு பீரியடில் எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா. அதே மாதிரி வந்து விலங்குகள் கால்நடை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் முதல் முறை எடுக்கப்பட்டது. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுக்கப்படுதுன்னு சொல்லி கண கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வனத்துறை கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் யார் கணக்கெடுக்கிறான்னா ஐஎஃப்எஸ்ஆர் அப்படி தான் அவங்க ஐ ஐஎஸ்எஃப்ஆர் ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் முதல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நிறுவப்பட்ட இந்திய வன ஆய்வு முதலீட்டுக்கு முந்தைய வன வளங்கள் குறித்த ஆய்வை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று ஜூன் ஒன்றில் உருவாக்கப்பட்டதான் இந்த இந்திய வன ஆய்வு முதலீட்டுக்கு முந்தைய வன வளங்கள் குறித்த ஆய்வை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் எஃப்ஏஓ மற்றும் யூஎன்டிபி ஆகியவற்றின் நிதி உதவியுடன் தொடங்கப்பட்டது. அப்படின்னா இந்த இந்திய வனநல அறிக்கை யாரோட உதவியுடன் தொடங்கப்பட்டது அப்படின்னா எஃப்ஏஓ மற்றும் யூஎன்டிபி அந்த ரெண்டு அமைப்பு தான் வந்து வந்து ஃபினான்ஸ் ரீதியாக வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று ஜூன் ஒன்று. இந்த கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய வன ஆய்வு நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நிறுவப்பட்டது. ஓகேங்களா. சரி, இதற்கு முந்தைய வன வளங்கள் குறித்த ஆய்வை தொடர்ந்து இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் எஃப்ஏஓ மற்றும் யூஎன்டிபி ஆகியோட நிதியுடன் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இது பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது முதல் அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் விட்டுருக்காங்க. இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து விட்டுருக்காங்க. இந்தியாவோட மொத்த மொத்த வனப்பரப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னா இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு பெர்சன்டேஜ் இருக்குது. வனப்பரப்பு, வனம்னா அது காடு, இதில் மரங்கள் மட்டுமே வந்து மூணு புள்ளி நாலு ஒன்று பெர்சன்டேஜ் இருக்குது. ஓகேங்களா. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பரப்பளவு கூட நம்ம படிக்க தேவையில்லை. இது வந்து பெர்சன்டேஜ் கண்டிப்பாக படிச்சுக்கிறணும். வனப்பரப்பு வந்து இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு, மரங்களின் பரப்பளவு மூணு புள்ளி நாலு ஒன்று, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு. மாங்க்ரோவ் காடுகள் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு பெர்சன்டேஜ் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி நாற்பத்தி ஒரு நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி நாலு ஒன்று சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்குன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தொன்று புள்ளி ஏழு ஒன்று சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதமாக இருக்குது. அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வன அறிக்கையின் அடிப்படையில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து கூட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி நாலு ஒன்று சதவீதமாக இருக்குது. இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் கூடியிருக்கு. இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் இப்போ கரண்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த வனத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா கூட போதும், மரங்கள் கூட நமக்கு தேவை கிடையாது. வனத்தோட பரப்பளவு எவ்வளோ இருக்குது? இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதமாக இருக்குன்றிருக்காங்க. மர ஒப்பீட்டு அளவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டு புள்ளி ஒம்பது ஒன்று சதவீதமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணு புள்ளி நாலு ஒன்று சதவீதமாக அதிகரிச்சிருக்கு மர ஒப்பீட்டுக்கால அளவு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மொத்த பரப்பீடு அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தி நாலு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. மொத்த பரப்புகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு. மொத்த பரப்பையும் வனப்பரப்பையும் கொஞ்சம் பார்த்துக்கிறோம் நம்ம. கடந்த பத்து வருஷத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூற்றி முப்பது புள்ளி ரெண்டு அஞ்சு, கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம் கூடியிருக்குன்றாங்க. இந்தியாவிலே அப்போ மிகப்பெரிய வனப்பரப்பு கொண்ட பகுதி எது அப்படின்னா மத்திய பிரதேசம் தான் மிகப்பெரியது வனப்பரப்பு. ஓகேங்களா? இந்தியாவிலே மிகப்பெரிய வனப்பரப்பு கொண்டது மத்திய பிரதேசம். மரங்கள் அதிகமாக இருக்கிறது மகாராஷ்டிராவில். வனம் மற்றும் மரப்பரப்பு ரெண்டுமே அதிகமாக இருக்கிறது மத்திய பிரதேசம் தான். ஓகேங்களா? ஓகே, இது மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். வருஷம் கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, மகாராஷ்டிரா. மிகப்பெரிய வனப்பரப்பு கொண்டது மத்திய பிரதேசம், அடுத்து அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர். இந்த மூணு தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அடுத்து சத்தீஸ்கர், அடுத்து ஒடிசா, அடுத்து மகாராஷ்டிரா. ஓகேங்களா? மத்திய பிரதேசம் அதிகமான வனப்பரப்பு கொண்டது. ஓகேங்களா? இது மட்டும் பார்த்துக்கிட்டால் கூட போதும். அதே வந்து சேம் அதே தான், ம வனமும் மரமும் அதிகமாக இருக்குது மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம். மரங்கள் அதிகமாக இருக்கிறது மகாராஷ்டிரா, அடுத்து ராஜஸ்தான் இருக்குது. முதல் மூன்று இடங்களை பார்த்துக்கிட்டாலே நமக்கு போதுமானது. மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர் வனங்கள் அதிகமாக இருக்கிறது. வனமும் மரமும் அதிகமாக இருக்குது மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், மகாராஷ்டிரா. ஓகேங்களா? சரி, இதில் வந்து பார்த்தோம்னா வனப்பரப்பில் சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் லட்சத்தீவு தொண்ணூத்தொன்று புள்ளி மூணு மூணு சதவீதம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? மிசோரம் வந்து எண்பத்தஞ்சு புள்ளி மூணு நாலு சதவீதம். அந்தமான் நிக்கோபார் எண்பத்தொன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு. இதில் வந்து சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் லட்சத்தீவு தான் அதிகமான வனப்பரப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சரி, ச லட்சத்தீவு அதிகமான வனப்பரப்பு. அதிகபட்ச அதிகரிப்பு சத்தீஸ்கரில் தான் அதிகபட்ச அதிகரிப்பு, கிலோமீட்டருக்கு அதிகபட்ச ச அறுநூற்றி எண்பத்தி நாலு இருக்குன்னு இருக்காங்க. சத்தீஸ்கர் தான். இதில் ஃபஸ்ட்டு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அதிகபட்சம் குறைவாக இருக்கிறது மத்திய பிரதேசம் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கிற சத்திய சத்தீஸ்கர். மாங்க்ரோவ் காடுகளை பொறுத்த வரைக்கும் மாங்க்ரோவ் காடுகளின் பரப்பு ஒப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏழு புள்ளி நாலு மூணு சதவீதம் கம்மியாக தான் போயிருக்கு. ஓகேங்களா? மாங்க்ரோவ் காடுகள் அதிகமாக இருக்கிறது மேற்கு வங்காளம், குஜராத், அந்தமான் நிக்கோபார், ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா. மேற்கு வங்காளம் தான் மாங்க்ரோவ் காடுகள் அதிகமாக இருக்குது. மேற்கு வங்காளம், குஜராத், அந்தமான் நிக்கோபார். முதல் மூன்று இதாக பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்து வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வனப்பரப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னா இருபது புள்ளி மூணு நாலு சதவீதம் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று புள்ளி எவ்வளோ இருக்குது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வனப்பரப்பு இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு வனப்பரப்பு இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு. தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி மூணு நாலு. அது இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு, இது இருபது புள்ளி மூணு நாலு. இது மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வனப்பரப்பு எத்தனை இருக்குது அப்படின்னா முப்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதம் பாதுகாக்கப்பட்ட பகுதி வனப்பரப்பாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. இது போதுமானது தான். ஓகேங்களா? இது நிறையா டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த திறந்த வெளி காடுகள், மிதமான காடுகள் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திறந்த வெளி காடுகள் ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம் ஒன்று சதவீதம். மிதமான அடர்ந்த காடுகள் எட்டு புள்ளி நாலு சதவீதம். மிகவும் அடர்ந்த காடுகள் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம். புதர் காடுகள் ஜீரோ புள்ளி ஆறு எட்டு சதவீதம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட ஐந்து மாவட்டங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, நீலகிரி. இதான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமான காடுகளை கொண்ட ஐந்து மாவட்டங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, நீலகிரி. ஓகேங்களா? ஈரோடு, கோயம்புத்தூர் வந்து பார்த்து ஃபுல்லாமே கொங்கு மண்டலங்கள் சார்ந்ததாக இருக்குது. தருமபுரி மட்டும் நாலில் கடைசியில் வருது. வனப்பரப்பில் அதிகமாக இருக்கிற நீலகிரி, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் தான் வந்து வனப்பரப்பில் முதல் ஐந்து மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தோம். நீலகிரி, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், தேனி, கோயம்புத்தூர். ஓகேங்களா? வனப்பரப்பு அது வந்து என்னது? தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது எந்த இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது ஈரோடு, செகண்ட் வந்து கோயம்புத்தூர், மூணு வந்து பார்த்தோம்னா திண்டுக்கல், நாலு வந்து நீலகிரி, தருமபுரி, அடுத்து அஞ்சு தான் நீலகிரி. ஓகேங்களா? மாங்குரோவ் காடுகள் அதிகமாக இருக்கிற தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர், தூத்துக்குடி, மயிலாடுதுறை. ஏன்னா வந்து மாங்குரோவ் காடுகள் அதிகமாக இருக்கிறது. தகதி ச முதலெழுத்தை மட்டும் வச்சுக்கிறோம். தகதி தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர் திருவாரூர் தூத்துக்குடி, மயிலாடுதுறை. இந்த மாதிரி தூத்துக்குடி மட்டும் வந்து தென் மா தென் மாவட்டங்கள்லேருந்து வந்துருச்சு. ஓகே, மயிலாடுதுறை ஃபுல்லாமே மற்ற வட மாவட்டங்கள் தான். தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகள் நீல கார்பன் கண்காணிப்பு திட்டம் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கான அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகளுக்கான நீல கார்பன் கண்காணிப்பு திட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்டிருக்கு. உங்களை சதுப்பு நில காடுகள் வந்து திருவாரூர் க இது ஃபுல்லாமே அந்த பட்டு தான் இருக்குது. சதுப்பு நில காடுகள் அதிகமாக இருக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம். இதான் வந்து சதுப்பு நில காடுகள் அதிகமாக உள்ள மாவட்டங்கள். ஓகேங்களா? டயக்ராம் பார்த்தாலும் நமக்கு தெரியும் எந்தெந்த மாவட்டங்கள் வந்து இது காடுகளை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. நம்ம அதிகமாக ஞாபகத்தில் வச்சுக்கிறது என்னதுன்னா மாங்குரோவ் காடுகள் மேற்கு வங்காளம். தமிழ்நாட்டில் மாங்குரோவ் காடுகள் வந்து தஞ்சாவூர், கடலூர். ஓகேங்களா? தமிழ்நாட்டோட கா அதிக காடுகள் கொண்ட ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டோட காடுகள் பரப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி மூணு நாலு சதவீதம் இருக்குது. அது இந்தியாவுக்கு வந்து இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் இருக்குது. உங்களை த இந்தியாவில் வந்து ம மாங்குரோவ் காடுகள் மேற்கு வங்காளம், குஜராத், அந்தமான் நிக்கோபாத்தில் இருக்குது. அதிகபட்சமாக வந்து பார்த்தோம்னா வனப்பரப்பு மற்றும் சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் தான் அது அதிகரிச்சிருக்கு இந்த சமீப காலங்களில். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியை சந்திப்போம்.